தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்கா அப்படிங்க, இறந்துடுறாங்க. அவங்களுடைய நகைகளை அப்புறம் அம்மா நகையோ இல்லை சொல்கிறோம் இல்லையா, அம்மா தான் அப்பா தான் அந்த நகைகள் இருந்தால் அதை நம்ம அப்படியே சுத்தம் பண்ணி போட்டு நம்ம போட்டுக்கலாமா அப்படின்னா, மேக்சிமம் அவங்க நினைவாக இருக்கட்டுங்க, நான் போட்டுக்கிறேங்க, எனக்கு ஒன்றும் இது இல்லைங்க. என்ன நினைவாக இருந்தாலும் ஒரு மனிதன் இறந்து போகும்போது அங்கு பிணமென்றும் ஆவி என்றும் சொல்லப்படுறாங்களே ஒழிய, இல்லை ஆன்மான்றும் சொல்லப்படுறாங்களே ஒழிய, எங்கள் அப்பா எங்கள் அம்மா நாங்கள் சொல்ல முடியாதுங்க. ஸோ அப்போ என்ன பண்ணோன்னா, அவங்க அணிந்திருந்த அந்த நகைகளை அவங்களுடைய ஆன்மா, அவங்களுடைய உயிர், அவங்களுடைய உணர்வுகள் அத்தனையுமே அந்த நகையில் இருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அது நல்ல விதமாக இருந்தால் அதுக்கு நல்ல விஷயங்களை நம்மளுக்கு தாட்டி கொடுக்குங்க. அது கெட்ட விதமான ஒரு நிலைகள் இருந்தால் அதுவும் நமக்கு வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேக்சிமம் அது கொடுத்து போட்டு வேறு மாற்றி எடுத்து போடுங்க. அதுவும் அவங்களுடைய ஞாபகமாக வச்சுக்கலாம். எங்கள் அம்மா நகையை விற்று போட்டு தான் இதை நான் செஞ்சேங்க, எங்கள் அப்பா நகையை விற்று போட்டு தான் இதை வாங்கினேங்க, அதுவும் ஞாபகமாகவே நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. இது வந்து எங்கள் அம்மா நகையை விற்று போட்டு வாங்கினதுங்க, இதை நான் கொடுக்க மாட்டேன், இது என்கிட்ட ஞாபகமாக இருக்கட்டும், அதுவும் சொல்லிக்கலாங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்றதுன்னு உங்களுக்கு விளங்கணும் இல்லையா? அப்போ என்னென்னா அது இருந்தால் அவங்களுடைய ஆன்மா அதில் இருக்கும். ஒரு சில நேரங்களில் அந்த ஆன்மா ஆகப்பட்டது நம்மளை ட்ரபுள் கொடுக்குற வாய்ப்பு உண்டுங்க. அதனால் அதே அணிவிக்கோன்னெலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அது கொடுத்து போட்டு வேறு மாற்றி போய் எடுத்துக்கோங்க. மாற்றி எடுத்து அதை நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கோங்க. எங்கள் அம்மா நகையை விற்று போட்டு இது இந்த நகையை வாங்கினேன், இது அவங்க ஞாபகமாக இருக்கட்டும்னு வைக்கும்போது ஸோ அவங்களுடைய ஆன்மா நிலைகளுக்கு சாந்தி கிடைக்கும், உங்களுக்கும் மன நிறைவு அமைதியை கொடுக்குங்க. நான் சொல்கிறது யோசனை பண்ணி பாருங்கள், புரியுதுங்களா? அப்படியே அணிய வேண்டாங்க. அது அணிஞ்சிங்கன்னா உங்களுக்கு தோஷங்களை கொடுக்கும். அது நம்ம விற்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு கொடுத்து போடுங்க. அதனால் அப்படியே போடக்கூடாதுங்க. போட்டிங்கன்னா தோஷம் வெளிப்படும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.